Hey guys, நான் உங்கள் இனி. ரொம்ப நாள் ஆச்சு vlog போட்டு. இப்போ சின்ன சின்ன விஷயம் போட்டுட்டு இருந்தேன். இந்த ஃபுட் vlog அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இருந்தேன். பட் எல்லாருமே கேட்டிங்க, ஃபேஸ் பேக் போடுங்க, ஜூஸ் போடுங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நிஜமாவே. ஏன்னா நான் வந்து யூடியூப் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடச்சது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமா இருக்குது. நான் யூடியூப் முன்னாடி நான் எல்லாருக்குமே டிப்ஸ் சொல்லுவேன். ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப பிளாக்காக இருந்தேன் கைஸ். இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஸ்கின் டோனே வந்திருக்கு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த அலோவேரா ஜெல். இது எல்லாருக்குமே தெரியும். என்னடா நான் புதுசாக காமிக்கிறேன், நீங்கள் பார்க்காதீங்க. இந்த அலோவேரா ஜெல் ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். எல்லாருக்குமே பிம்பிள்ஸ் இருக்கும். ஆனால் என் ஃபேஸில் வந்து அவ்வளோலாம் வராது, எப்பயாவது தான் வரும். இந்த ஸ்கின் கேர் அந்த மாதிரி ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணால் தான் வரும். ஆனால் எல்லாருக்குமே பிம்பிள்ஸ் வந்து காமனாக இருக்கிற ஒரு விஷயம். அந்த பிம்பிள்ஸை வந்து எதை பண்ணி என்ன மருந்து போட்டு போகிறதுன்னு எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஸ் இருக்கும் கைஸ். ஏன்னா நானும் என் ஃப்ரெண்டுக்கு யூடியூப்பில் நிறையா தடவை எல்லாமே சர்ச் பண்ணியிருக்கேன். பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. எல்லாருமே சொல்லுவாங்க கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு எதுலேயுமே நம்பிக்கை இல்லை. நான் உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி ரிசல்ட்டை 100% கிடச்ச ஒன்று மட்டும்தான் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப ரொம்ப அமேசான ஒரு இது. இந்த பதஞ்சலியோட இது வாங்கிக்கோங்க. இந்த அலோவேரா ஜெல் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். இது ஒன் டே நைட்டு மட்டும் ஒரே ஒரு ட்ராப்ஸ் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள் கைஸ். சீரியஸ்லி எங்கே எங்கே பிம்பிள்ஸ் இருக்கோ அந்த பிம்பிள்ஸில் வந்து ஒன் டே நைட்டு வைங்க. நெக்ஸ்ட் டே பாருங்கள், அந்த பிம்பிள்ஸ் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப பெருசாக இருந்த பிம்பிள்ஸ் ரொம்ப குட்டியாக மாறி இருக்கும். குட்டியாக இருந்த பிம்பிள்ஸ் வந்து உடனே போயிருக்கும். இது நிச்சயமாக உண்மை கைஸ், 100க்கு 100 உண்மை. Seriously 100% 100% true guys, 100% true ஒன்று. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள், நிஜமாகவே யூஸ் பண்ணுங்கள் கைஸ். சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நிஜமாக ஒர்க் அவுட் ஆகும். என்னை நம்பி யூஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நம்பிக்கையானது மட்டும்தான் கொடுப்பேன். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனே நான் கொடுக்குறேன். Thank you guys. Please எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். 300 சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இன்னும் நான் வருவேன், நம்பிக்கை இருக்குது. அது உங்கள் ஆதரவு எனக்கு வேணும். Thank you, bye bye.